ஏன்னா கேப்டனை பார்க்க முடிஞ்சது ஏன்னா அவங்க வைஃபும் பார்க்க முடிஞ்சது ஏன்னா அவர் இறந்து போன அப்புறம் நல்லா வர முடியல கிரண்டால இருக்கு ஸோ குழந்தைங்களோட எல்லாம் ஸ்கூல்லாம் இருந்தது ஸோ அதெல்லாம் முடிச்சு இப்போ வரக்குல மனசுல ஒரு ஒரு லைட் ஃபீலிங்காக இருந்தது ரொம்ப ஹெவியா இருந்தது அவரு அவரு இவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டு போயிடுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை பட் அது கடவுளோட இது அவரு இதாயிட்டாரு சோ ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்ப இல்ல ஏன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு கேப்டன் வந்து கூட நடிச்ச ஹீரோவா தான் தெரியும் ரொம்ப நல்ல மனுஷன் ஷூட்டிங் ஸ்பாட்ல எங்களை அவ்வளோ டேக் கேர் பண்ணுவாங்க அட் சேம் டைம் எங்க பேரண்ட்ஸ்க்கு எல்லாம் கூட நல்ல அட்வைசஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க பொண்ணு நல்ல பாருங்க இன்னசென்ட் பொண்ணு நல்ல கல்யாணம் நல்ல இடத்துல கல்யாணம் எல்லாமே சொல்லிருக்கேன் அதுக்கப்புறமா வந்து நடிகர் சங்கம் ஷோல அடிப்பாட்டு உட்காரும் போதில் கூட ரொம்ப நல்லா டேக் கேர் பண்ணிருந்தாங்க எப்பவும் ஆனா எங்க வீடு எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுனால ரொம்ப எப்பவுமே விசாரிச்சுட்டு இருப்பாங்க எப்படி இருக்கு இப்படிப்பட்ட அவங்க எல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நான் ஒன்னே ஒன்னும் குறையா ஃபீல் பண்றேன் அவர உயிரோடு இருக்கும்போது ஏன் வந்து ஒரு வாட்டி கூட நான் அவரை வந்து அவரை மீட் பண்ணா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என் ஹஸ்பண்டுக்கு அவரு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா அது ஒரு கவலை அதுதான் தவிர எனக்கு தெரியல அது எப்படி அது எனக்கு அது லைஃப் லாங் ஒரு கஷ்டமா தான் இருக்கும் அது நினைச்சு நினைச்சு கஷ்டமா தான் இருக்கும் பட் இங்க வந்து அவரோட கோயில் பார்த்து அவர் கும்பிட்டு போனதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அட்லீஸ்ட் என்னால முடிஞ்சது நான் வந்து செஞ்சிருக்கேன் நேற்று தான் சென்னை வந்திருக்கேன் ஸோ உடனே பார்த்தேன் அவங்க ஒய்ஃப் அவங்கள பார்த்துருக்க பேசியிருக்கோம் ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர் எந்த உலகத்துல இருந்தாலும் அவரும் ரொம்ப சந்தோஷமா இருந்து அவர் சோல் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் ஏன்னா இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான பேர் வந்து அவர் சாப்பிடுறாங்க அவங்க எவ்வளோ இது அந்த தாத்தா சுக்கி பவான் தான் சொல்லுவாங்க ரொம்ப அது நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடா இருக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் இஸ் ஆல்வேஸ் அ லைவ் இன் ஆர் ஹார்ட் ஆல்வேஸ் தேங்க்யூ